வணக்கம். இன்று திருவாசகத்தை பார்ப்போம். தினம் ஒரு திருவாசகம். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் இருந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் ஒன்று அறியுமாறு ஒன்றறியேன். வணக்கம். கல்வி கதவுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணுதலான் நெற்றிக்கண்ணை உடையவன் சிவபெருமான். கண்ணுதலான் தன் கருணை, தன்னுடைய கருணையை கண்காட்ட வந்தெய்து எண்ணுதற்கு எட்டா, எண்ணுவதற்கு அறிய முடியாத சிவபெருமான் எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி, இறைவனுடைய திருவடியை எண்ணுவதற்கு எட்டாமல் இருக்கின்றது. எழிலார் கழலிறைஞ்சி விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மேலுலகம் நிறைந்தும் மண்ணுலகம் நிறைந்தும் மிக்காய் விலங்கு ஒளியாய் எண் இறந்து எண்ணி பார்க்க முடியாத எண் இறந்து எல்லை இல்லாதானே, எல்லையே இல்லாதவன் நின் பெருஞ்சீர் பொல்லா வினையே ஒன்று புகழுமாறு ஒன்றறியேனே. பொல்லா வினையை உடைய நான் உன்னுடைய புகழுமாறு உன்னை புகழ்வதற்கு அறியவில்லையே என்று வருத்தப்படுகிறார் மாணிக்கவாசகர். வணக்கம். கல்வி கதவு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.